Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி பஞ்சு போல் Appam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 3 கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவு உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். இஷ்டம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ 3 மணி நேரம் ஆகிடுச்சு. அரிசி நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க அரிசியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்திலே திக்காகிரும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா திக்காகி வந்துடும். இது சேர்க்கும்போது Appam நல்லா பஞ்சு போல் வரும். இப்போ பாருங்கள், திக்காகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். அதே மிக்சி ஜாரில் ஒரு முறி தேங்காயை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். இதோட நம்ம காய்ச்சி வச்சுருக்க மாவையும் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதோட 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்தா Appam சுடும்போது சைடில் நல்லா ப்ரௌன் கலரில் அழகாக வரும். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் மாவோடு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தேங்காய் தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் தண்ணி சேர்க்கும்போது Appam நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை மூடி வச்சுக்கலாம். இது 10லேருந்து 12 மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். இப்போ ஒரு 12 மணி நேரம் ஆகிடுச்சு. மாவு நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். Appam maavu பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ Appam சுட்டுடலாம். ஆப்பச்சட்டி நல்லா சூடானதும் மாவு ஊற்றிக்கலாம். நல்லா விரித்து விடுங்க. இதை மூடி வச்சுக்கலாம். 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் Appam சுட்டுக்கலாம். இப்போ வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்ம Appam சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் இதே மாதிரி பஞ்சு போல் Appam வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.